Hello friends, Ayyanar Thunai சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அண்ணி வரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் எங்கே வரேங்க அண்ணி, நான் வரேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணி நான் வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்பவே அசிங்கமாகவும் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டு இருக்காங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணி பாத்ரூமில் போயிட்டு ரொம்பவே நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணியை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேரன், சோழன், பாண்டியன் பார்த்தீங்கன்னா 3 பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு லேடிஸ் பார்த்தீங்கன்னா 3 பாய்ஸ் யூஸ் பண்ணுற பாத்ரூமை யூஸே பண்ணக்கூடாது, ஏன்னா இந்த பாத்ரூமை நம்ம கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி சோழனும் சொல்லிட்டு இருக்காங்க. சோழன் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் கட்டுறதுக்கு நானே பணம் தரேன் அப்படின்னு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா நிலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டு இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா நிலாவும் ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க அண்ணி பேசிட்டு போகிறத நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்யாண நாள் வந்து நெருங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம எப்படி நம்ம சேரன் மாமாவை சேருறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டு இருந்தால் பத்தாது, ஏன்னா அடம்பிடிக்க தெரியணும் அப்படின்ற மாதிரியே ஒரு கருத்தை சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை பார்த்தீங்கன்னா நிறைய டைமு நான் சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க. ஆனால் அதுக்கும் எதுக்குமே அவங்க கரெக்டான டிசிஷன் எடுக்கலை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.